Avm Saravanan அவர்களுடைய மறைவுக்கு தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் நேரில் போய் இறுதி மரியாதை செலுத்தியிருக்காங்க. திடீர்னு இன்னைக்கு காலையில் ஏவிஎம் சரவணன் அவர்கள் மறைவு அப்படின்னு இந்த அதிர்ச்சிகரமான செய்தி வந்து எல்லோரையுமே பயங்கரமாக உலுக்கியிருக்குன்னு தான் சொல்லணும். நேற்று ஏவிஎம் சரவணன் அவர்களுடைய பிறந்த நாள். ஆனால் இன்னைக்கு அவருடைய மறைவு செய்தி அப்படிங்கிறது வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஏன்னா ஏவிஎம் சரவணன் அவர்கள் எல்லோரிடமும் பழகும் விதம் அந்த மாதிரி. யாரையுமே கோபமாக திட்டுறதோ அல்லது நாம தான் பெரிய ஆள் அப்படிங்கிற எண்ணத்துலேயோ அவர் என்றைக்குமே இருந்தது கிடையாது. ரொம்ப அமைதியாக அவர் எல்லா இடங்கள்லையுமே பாருங்கள் கை கட்டி தான் நிற்பார். அந்த அளவுக்கு எல்லோர் மனதிலேயுமே இடம் பிடித்த ஒரு நபர். தலைவருக்கும் ஏவிஎம் நிறுவனத்துக்கும் உள்ள அந்த பந்தம் வந்து நீண்டகால பந்தம். தலைவர் கண்டிப்பாக இவருடைய இறுதி மரியாதையை நேரில் போய் தான் செலுத்துவாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே தலைவர் வந்து நேர்லேயே போய் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க.